தெலுங்கர்கள் தான் இந்த மாநிலத்தினுடைய இந்த மெட்ராஸ் பிரசிடென்சி என்று சொல்லப்படுகிற சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார்கள். ஆகவே அவர்கள் தமிழர்களை சுக்குநூறாக உடைத்தால் தான் தொடர்ந்து நாம் எல்லாம் இங்கு தலைவர்களாக, முதலமைச்சர்களாக, மந்திரிகளாக, எம்எல்ஏக்களாக, எம்பிக்களாக வர முடியும் என்ற எண்ணத்தோடு பதினெட்டு சதவீதம் என்று தாழ்த்தப்பட்டோர் சிறையிலே நம்மை அடைத்தார்கள். இதுதான் உண்மை. நாம் கணக்கெடுத்து பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட எண்பது தொகுதிகளிலே, எம்எல்ஏ தொகுதிகளிலே வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக, மக்கள் தொகை கொண்ட சமுதாயமாக வாழ்ந்து வருகிறோம். இந்த எண்பது தொகுதிகளையும் இவர் கடைப்பிடி இவர்கள் கைப்பற்றி விட்டார்கள் என்றால் இவர்கள் வைத்ததுதான் சட்டம், இவர்கள் தான் முதலமைச்சர் என்பதை புரிந்து கொண்டு அன்றைய ஆட்சியாளராக இருந்த தெலுங்கர்கள் நமக்கு எதிராக நம்மை பதினெட்டு சதவீதம் என்ற சிறைச்சாலையிலே அடைத்து விட்டார்கள். இதுதான் உண்மை. பதினெட்டு சதவிகிதம் என்கிற ஒரு மைனாரிட்டி எண்பத்தி இரண்டு சதவிகிதம் என்ற மெஜாரிட்டியை என்றுமே வெல்ல முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மக்கள், தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்களை சுக்குநூறாக உடைக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளுடைய நோக்கங்கள் என்னவென்றால், தமிழர்கள் தமிழகத்தில் முதலமைச்சராகவோ மந்திரிகளாகவோ எம்எல்ஏக்களாகவோ எம்பிக்களாகவோ வந்துவிடக் கூடாது என்ற எண்ணத்திலே பெரும்பான்மை மக்கள் தொகை கொண்ட தேவேந்திர குல வேளாளர்களை குடும்பனார், காலாடி, மூப்பனார், புலகனார், பணிக்கனார், வயக்காரர், பன்னாடிமார், பள்ளர் என்ற பட்டங்களை பெற்ற வரலாற்று சிறப்பு மிக்க இந்த சமுதாயத்தை சிறைப்படுத்தினான். பதினெட்டு சதவிகித சிறைக்குள் அடைத்தான். நீ எம்எல்ஏ சீட்டு கேட்டினா நீ ரிசர்வ் தொகுதியில கேளும்பா, பொது தொகுதி தரமாட்டான். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சாசனத்தை நிர்ணயம் செய்கின்ற பொழுது பொது தொகுதியில் அனைவரும் நிற்கலாம் என்றுதான் சொன்னாரே ஒழிய எழுதப்படாத சட்டமாக கருணாநிதி போன்ற சதிகாரர்கள், சண்டாளர்கள் என்றுமே இவன் தாழ்த்தப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவனை ரிசர்வ் தொகுதியிலேயே நிக்க வைப்பான். அதேதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய டெல்லியிலே.